ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மினி, அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு ஏதாவது ஒரு கொஸ்டின் புரியலை, கொஸ்டின் வந்து மனப்பாடம் ஆகலை அப்படின்னா தயவு செஞ்சு அது வந்து உங்கள் நோட்ஸில் எழுதி வச்சுக்கோங்க, சரிங்களா? நோட்ஸில் எழுதி எழுதி படிக்கும்போது கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு மறக்கவே மறக்காது. ஸோ எப்பயுமே ஒரு முயற்சி செஞ்சால் மட்டும் போதாது, அதோட பயிற்சியும் முக்கியம். அதாவது ப்ராக்டிஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து மறக்குதோ அதை மறுபடியும் மறுபடியும் எழுதி பாருங்கள். கண்டிப்பாக அந்த விஷயம் உங்கள் லைஃப்பில் மறக்கவே மறக்காது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, தேனருவி திரையெலும்பி வானின் வழி ஒழுகும் செங்கதிரோன் பரிக்காலும் தேர்காலும் வழுகும். இந்த பாடல் அருகில் வானின் வழி ஒழுகுவதாய் சிறப்பிக்கப்பட்டுள்ள அருவி எது? தேனருவி திளையெலும்பி வானின் வழி ஒழுகும் செங்கதிரோன் பரிக்காலும் தேர்காலும் வழுகும். இந்த பாட்டில் வந்துட்டு வானின் வழி ஒழுகுவதாய் சிறப்பிக்கப்பட்டுள்ள அருவி எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்குற்றால அருவி. திருக்குற்றால அருவி தான் பற்றி சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இந்த பாடல் வரி எந்த நூல் இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருக்குற்றால குறவஞ்சி. திருக்குற்றால குறவஞ்சியில் இடம்பெற்றிருக்கு. அடுத்த ரெண்டாவது கொஸ்டின், குறவஞ்சி அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிற்றிலக்கியம், சரிங்களா? சிற்றிலக்கியங்களில் ஒன்று தான் குறவஞ்சி. சிற்றிலக்கியங்கள் மொத்தம் 96 நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தோம். அது இல்லாமல் சங்க இலக்கியம், சங்க இலக்கியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 26,350 பாடல் வரிகள் இருக்கு. சங்க இலக்கியம் சொல்லி நம்ம எதை சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா 8 தொகை 10 பாட்டு, இந்த ரெண்டையும் தான் நம்ம சங்க இலக்கியம் சொல்கிறோம். அது மாதிரி காப்பியம்னு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பெரும் காப்பியம், ஐஞ்சிறு காப்பியம் ரெண்டு வகை இருக்கு. ஐம்பெரும் காப்பியங்களில் நம்ம முக்கியமாக படிக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை காப்பியங்கள் என்று அறியக்கூடிய சிலப்பதிகாரம், மணிமேகலை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உரைநடை இலக்கியம். உரைநடை இலக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த காலத்தில் சிறப்பாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 19 மற்றும் 20ஆம் நூற்றாண்டில் தான் உரைநடை இலக்கியம் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. அடுத்து குரம் என கூறப்படும் சிற்றிலக்கிய வகை எது? குரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிற்றிலக்கிய வகை எதுன்னு பார்த்தீங்கன்னா குறவஞ்சி. ஸோ குரம்னாலும் குறவஞ்சினாலும் ஒன்று தான், சரிங்களா? அடுத்த கொஸ்டின், வரத நஞ்சையப்ப பிள்ளை இயற்றிய தமிழரசி குறவஞ்சி எந்த நூல் என்ற நூலை எங்கு அரங்கேற்றினார்? அதாவது தமிழரசி குறவஞ்சி அப்படிங்கிற நூலை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வரத நஞ்சையப்ப பிள்ளை. இவர் வந்து தன்னோட நூலை எங்கு அரங்கேற்றினார்னு பார்த்தீங்கன்னா கரந்தை தமிழ்ச்சங்கம், சரிங்களா? கரந்தை தமிழ்ச்சங்கத்தில் தான் அரங்கேற்றிருக்காங்க. அடுத்து பொருந்தாத இணையை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சிற்றிலக்கியங்கள். சிற்றிலக்கியங்கள் மொத்தம் 96 நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மாதிரி திருக்குறள் வந்து முப்பால்களை கொண்டது. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். அது மலைபடு கடாம். மலைபடு கடாம் அப்படிங்கிற நூலுக்கு இன்னொரு பேர் வந்து கூத்தராற்றுப்படை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு, அதுக்கு வந்து நெஞ்சாற்றுப்படைன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படையும் நெடுநல் வாடை, இந்த ரெண்டு நூலையும் எழுதியவர் யாருன்னா நக்கீரர். அது மாதிரி இந்த திருமுருகாற்றுப்படையை வந்து முருகு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? இல்லைன்னா புலவராற்றுப்படை. புலவராற்றுப்படைனாலும் திருமுருகாற்றுப்படைனாலும் ஒன்று தான். அதே மாதிரி மலைபடு கடாம்னாலும் கூத்தராற்றுப்படைனாலும் ஒன்று தான். முல்லைப்பாட்டுனாலும் நெஞ்சாற்றுப்படைனாலும் ஒன்று தான். அது மாதிரி 10 பாட்டிலே குறைந்த அடிகளை கொண்ட நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா முல்லைப்பாட்டு, அதாவது 108 அடிகள் கொண்டிருக்கும், சரிங்களா? இது வந்து பொருந்தாது எதுனா பரிபாடல். பரிபாடல்ங்கிறதுக்கு இன்னொரு பேர் என்ன? இசைப்பாடல்னு சொல்லுவாங்க.
இங்கே ஆனால் பரிபாடல் வந்து 10 பாட்டு நூல்கள் ஒன்று அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க கொடுத்துருக்கிறதுக்கு இந்த இணை வந்து பொருந்தலை, சரிங்களா? ஆக்சுவலாக இங்கே கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பரிபாடல்னா இசைப்பாடல்னு சொல்லி கொடுத்துருக்கணும். ஏன்னா இங்கே மலைபடு காடாமின் இன்னொரு பேர் தான் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி திருக்குறள்ங்கிறது முப்பாடல்களை கொண்டு, சிற்றிலக்கியங்கள் 96 வகையை கொண்டு கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுக்கும்போது பரிபாடல்ங்கிறது இசைப்பாடல் அப்படின்னு சொல்லி அழைக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானதுன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது கேட்டிருக்காங்க. திருக்குற்றால குறவஞ்சி அப்படிங்கிற நூலை இயற்றியவர் யாருன்னா திரிகூட ராசப்ப கவிராயர். மேலகரம் என்று நூல் ஊரில் பிறந்தவர். அதாவது இது வந்து கரெக்ட் தான் ஃபர்ஸ்ட் இது. அதாவது திருக்குற்றால குறவஞ்சி எழுதியவர் யாருன்னா திரிகூட ராசப்ப கவிராயர். இவர் எந்த ஊர்ல பிறந்தவர்? மேலகரம் அப்படிங்கிற ஊர்ல பிறந்தவர். அடுத்து ரெண்டாவது கொடுத்துருக்கிறதும் கரெக்ட் தான். அதாவது திருக்குற்றாலநாதர் உலா வரும்போது அவரை கண்டு ஒரு பெண் அவர் மீது அன்பு கொண்டு நலிவதையும் அவளுக்கு குரத்தி குறி சொல்வதும் குற்றால குறவஞ்சியின் மைய கதைப்பொருள். இது வந்து கரெக்டு. அடுத்து குறவஞ்சி 96 சிற்றிலக்கியங்கள் ஒன்று. இதுதான் கவனிக்கணும். அதாவது குறவஞ்சிங்கிறது 90 வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக சிற்றிலக்கியங்கள் மொத்தம் 96. ஸோ 90ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது தப்பு. அடுத்து வசந்தவழி திருமணம் என்றும் இந்த நூல் வழங்கப்படுகிறது. இதுவும் தப்பு தான். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருக்குற்றால குறவஞ்சியில் வரக்கூடிய கதாநாயகியோட பேர் தான் வசந்தவல்லி. ஆனால் இந்த நூலுக்கு திருக்குற்றால குறவஞ்சிக்கு இன்னொரு பேர் வந்து வசந்தவல்லி திருமணங்கிறது தவறான ஒன்று. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 4 தப்பு. இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா எது சரின்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ 1 2 கரெக்டு, சரிங்களா? அடுத்து ஓட காண்பது பூம்புணல் வெள்ளம், ஒடுங்க காண்பது யோகியர் உள்ளம். இவ்வடி இடம்பெற்றுள்ள நூலின் பெயர் யாது? அதாவது ஓட காண்பது பூம்புணல் வெள்ளம், ஒடுங்க காண்பது யோகியர் உள்ளம் அப்படிங்கிற பாடல் வரி வந்து பார்த்தீங்கன்னா குற்றால குறவஞ்சியில இடம்பெற்றிருக்கு. அடுத்து பட்டாலே சூழ்ந்தாலும் மூவுலகும் பரிமளிக்கும், பரிந்து அவ்வேட்டை தொட்டாலும் கைமணக்கும், சொன்னாலும் வாய்மணக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல் ஏடு எதுன்னா படிக்காசு புலவரின் பாடலேடு. படிக்காசு புலவரின் பாடலேட்டில் தான் பட்டாலே சூழ்ந்தாலும் மூவுலகும் பரிமளிக்கும், பரிந்து அவ்வேட்டை தொட்டாலும் கைமணக்கும், சொன்னாலும் வாய்மணக்கும் அப்படிங்கிற பாடல் வரி இடம்பெற்றிருக்கு. அடுத்து கும்பேசர் குறவஞ்சியை எழுதியவர். கும்பேசர் குறவஞ்சியை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாபநாச முதலியார். பாபநாச முதலியார் தான் கும்பேசர் குறவஞ்சியை எழுதியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், தமிழரசு குறவஞ்சி எழுதிய வரத நஞ்சப்ப பிள்ளை தான் எழுதியிருக்காரு. அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா குறவஞ்சியிலே சிறப்பானது எதுன்னு கேட்டால் குற்றால குறவஞ்சி தான் சொல்லுவாங்க. இந்த குற்றால குறவஞ்சிக்கு அடுத்ததான் வைத்து போற்றப்படக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா சரபேந்திர பூபால குறவஞ்சி. இந்த சரபேந்திர பூபால குறவஞ்சி பார்த்தீங்கன்னா சரபோஜி மன்னரை பற்றி புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு நூல். இந்த சரபேந்திர பூபால குறவஞ்சியை எழுதியவர் யாருன்னா சிவக்கொழுந்து தேசிகர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Thank you.